அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மொத மொத நம்ம வந்து தஜ்வீதுடைய சட்டத்தை வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? மஹரஜ் பார்த்தோம், ஒரு எழுத்து எங்கேருந்து வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்தோம். அப்புறம் அடையாள குறியீடுகளை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இப்போ மொத மொத தஜ்வீதுடைய சட்டத்தை வந்து நம்ம பார்ப்போம்னா, இந்தா கொடுத்துருக்கா கல் கலத்து சுகரா, கல் கலத்து சுகரான்னு கொடுத்துருக்கா. அதுக்கு அடுத்து வந்து கல் கலத்து குபுரா. இப்போ வந்து கல்கலா அது ரெண்டு வகைப்படும் கொடுத்துருக்கு. முதல்ல வந்து சுகரா, ரெண்டாவது வந்து குபுரா. ஏன் சுகரா குபுரான்னு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம்னா, எந்த எழுத்துக்கள்லாம் வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோன்னா, இது வந்து மொத்தம் அஞ்சு எழுத்து. என்னதெல்லாம் பாருங்கள், காஃப், தோ, பே, ஜீம், தால். சரிங்களா? அந்த அஞ்சு எழுத்தும் தான். இந்த அஞ்சு எழுத்துலையும் சுக்குன் வரும்போது நாம் என்ன பண்ணணும், அதுதான் சட்டம். ஏன்னா இதை வந்து சேத்தாக்கில் சொல்லுவாங்க, குத்துப் ஜத்து எழுத்துக்கள் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. மொத்தம் சேர்த்து கொடுத்துருக்காங்களா, குத்துப் ஜத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ பாருங்க, இப்போ வந்து அப்பு, இப்பு, உப்பு, இப்பு அப்படின்னு சொன்னோன்னா ஜக்கு, ஜெக்கு, ஜொக்கு, கத்து, பஜ்ஜி, இஜ்ஜி அப்படிங்கிற மாதிரி அசைச்சு வருதா? இதில் அப்படி வருதா? லம், ஜில், முஜ், லிர், ஹம் இதில் அப்படி வருதா? வரல. ஆனால் இதே இது சுத்து, சித்து, சத்து எப்படி வருது? அப்பு, இப்பு, உப்பு. இந்த லாஸ்ட்டாக இந்த எழுத்துக்களை வரும்போது நாம் கொஞ்சம் அதிகப்படியாக அசைக்கிறோம். இதே இது இந்த குத்துபுஜத் இந்த எழுத்துக்கள் வந்து நடுஸில் வரும்போது நம்ம அந்த அளவுக்கு அசைப்போமா அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம வந்து பார்ப்போம். ரெண்டையுமே பார்ப்போம். மிக்தார், மத்துலூப், மத்துலூப், இப்பு மாதிரி இத்து உச்சரிக்கமா? இல்லை. அப்தர், அப்தர், அஜ்ரு, அக்பர். இப்போ இங்கே வாங்க, எக்காப், எக்காப். இதில் எப்படி சொல்கிறோம்? எக்காப் அப்படின்னு சொல்கிறோம். இதில் எப்படி சொல்கிறோம்? அப்தர், அப்தர். இதில் வந்து நம்ம ரொம்ப அசைக்க முடியாது. அதனால தான் இதை சுகரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதை குபுரா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். மிசாக்கு, முஹீத்து, ராத்தில் புரூஜி, யுரீது, யுரீது. இப்போ லாஸ்ட்டில் வந்திருக்கா யுரீது அப்படி சொல்கிறோம். இங்கே அதுபர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். எல்லாமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.